போக்குவரத்து தொழிலாளர்கள் வந்து கடுமையான பாத்தீங்கன்னா வந்து பயோமெட்ரிக்ல ஒரு பக்கம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. தொழில்நுட்ப ஊழியர்கள் பாதி பாதிக்கிறாங்க, அலுவலக பிரிவில் இருக்கிற ஊழியர்கள் பாதிச்சிருக்கிறாங்க, மேற்பார்வையாளர்கள் பாதிச்சிருக்கிறாங்க. நாம மாநகர போக்குவரத்து கழகத்துக்கு என்ன சொல்றோம்னா, இது சம்பந்தமாக நாங்க சிஐடியு வந்து பல முறை வந்து கடிதம் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு மேலாண் இயக்குனர் வரும்போது நாங்க கடிதம் கொடுத்து இது சம்பந்தமாக முறையான ஒரு பேச்சுவார்த்தை நடத்துங்க, தொழில் அமைதி சீர்குலையக்கூடாதுன்னு கடிதம் கொடுக்கிறோம். ஏற்கனவே மாநகர போக்குவரத்து கழகத்தில் தொழில்நுட்ப பணியாளருக்கு ஒரு நடைமுறை இருந்தது, டோக்கன் சிஸ்டம். அவர் காலையில வருவாரு, டியூட்டிக்கு வருவார், வரும்போது டோக்கன் போடுவாரு, இடையில பிரேக், பிரேக்கின் போது இன்னொரு முறை டோக்கன் போடுவாரு. அந்த நடைமுறை இருந்தது. அதற்கடுத்து நிர்வாகத்தை ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணாங்க. ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணும்போது சிஐடி நாங்க எந்த தடையும் பண்ணல. ரிஜிஸ்டர் என்பது அதுவும் ஒரு ஆவணம், அந்த அடிப்படையில் ரிஜிஸ்டர் போலாம்னு நாங்க ஒத்துக்கிட்டோம். ரிஜிஸ்டருக்கு பிறகு பயோமெட்ரிக் வருது. பயோமெட்ரிக் வரும்போது சிஐடியு எலக்ட்ரானிக்ஸை ஏத்துக்க முடியல. எலக்ட்ரானிக்ஸ்ல பிரச்சனை வந்துச்சுன்னா, இப்ப தோழர் சொன்னாரு, தலைவர் பேசும்போது நிறைய பேசினாரு, நம்ம வந்து யூபிஐ கார்டுல வர்ற பிரச்சனை மூலமா இன்னைக்கு கழகம் எவ்வளவு மோசமான ஒரு நிலைக்கு போகுது என்பது பேசினாரு. அதே போலதான் எலக்ட்ரானிக்ஸ் குறைபாடு ஏற்படும் போது அவர் பணிக்கு வந்தது எங்க உறுதிப்படுத்துவது? அப்போ ஒரு மேனுவல் ரிஜிஸ்டர் என்பது மெயின்டைன் பண்ணும். இது மாநகர் போக்குவரத்து பயோமெட்ரிக் இல்ல, தமிழ்நாடு முழுவதும் பயோமெட்ரிக் என்பது இன்னைக்கு போக்குவரத்துக்காக அமல்படுத்திட்டு இருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய உயர் அதிகாரி தெரிஞ்சுக்கணும், தமிழ்நாடு முழுவதும் பயோமெட்ரிக் அமல்படுத்தினாலும் அங்கேயும் மேனுவல் ரிஜிஸ்டர் என்பது இன்று வரை கடைபிடித்துக் கொண்டு வருகிறார்கள். ஏன்னா எலக்ட்ரானிக்ஸ் பிரச்சனை வந்துருச்சுன்னா அந்த வருகை பதிவு வேற ரெக்கார்ட்ல இருக்கும்போது அதை நம்ம பரிசோதனை பண்ணி ஒரு வருகை பதிவு வழங்குவதற்காக ஒரு ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்றாங்க. நாம் சொல்வது எதையும் காது கொடுத்து கேட்கல. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கடுமையான பாதிப்பு. இந்த அலுவலக மேற்பார்வையாளர்கள் சொல்லவே தேவையில்லை, பாவம். எட்டு மணி நேரம் வேலை என்பது அவங்களுக்கு இல்லை. எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம், பத்து மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யறாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய லீவு வந்து பதினஞ்சு நாள், இருபது நாள் லீவ் எடுத்து போட்டது வந்து கடும் அதிருப்தியில் இருக்கிறாங்க. ஒரு நிர்வாகத்துக்கு முழுமையாக விசுவாசமாக இருக்கக்கூடிய அந்த அலுவலர், அந்த மேற்பார்வையாளர்களை பழி வாங்கக்கூடிய ஒரு செயல் இந்த நிர்வாகம் இருக்குதுன்னா இவங்க என்ன சொல்றது? நம்முடைய உயர் அதிகாரிகள் இருக்கக்கூடிய மேலாண் இயக்குனர் ஐஏஎஸ், அவருக்கு தெரியாது கீழே இருக்கக்கூடிய ஏஇ எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ஜேஇ எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியாது. அவர் போவாரு, எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடவடிக்கை எடுத்துட்டு வருவாரு. ஆனால் இணை மேலாண் இயக்குனர் கீழே இருந்து வந்தவர், கழகத்துல மாநகர போக்குவரத்துல ஏஇயா இருந்து ஜேஇயா இருந்து வந்தவர். அப்ப ஒவ்வொரு அதிகாரி எவ்வளவு கஷ்டப்படுறான், எலக்ட்ரானிக்ஸ் பிரச்சனை வந்துருச்சு, அவர் வருகை பதிவு வந்து வர முடியல, மேனுவல் சம்பளம் கொடுக்கணுமா வேணாமா? அப்போ இது போன்ற ஒரு மாற்று ஏற்பாடு என்பது இங்கே இல்லாதனால வந்து கடுமையாக பாதிக்கப்படுகிறாங்க. அதே போல ஒரு ஷிப்ட் முறை, புதுசா ஒரு ஷிப்ட் முறை உருவாக்குறாங்க. என்ன ஷிப்ட்? பதினொன்னு டு ஏழா அலுவலக பிரிவுல அதுல வந்து பாத்தீங்கன்னா கேஷ் அண்ட் டிக்கெட்ல பதினொன்னு டு ஏழு புது ஷிப்ட் உருவாக்குறாங்க. எங்க அந்த ஷிப்ட் முறை சம்பந்தமா எந்த சங்கத்துக்கு கடிதம் கொடுத்தீங்க? நிர்வாகத்துல எங்க நோட்டீஸ் போர்டுல வந்து தெரிவிச்சீங்க? இது சட்ட வயலேஷன், நைன் இயர் வயலேஷன். எந்த ஒரு ஷிப்ட் முறை மாற்றுவதற்கு முன்பு இது சம்பந்தமாக தொழிலாளர் துறையில் அனுமதி வாங்கணும். எந்த அனுமதி வாங்காம தான் தோன்றித்தனமாக பதினொன்னு ஏழுன்னு ஒரு ஷிப்ட போடுறாங்க. அதுல பெண் ஊழியர் கடுமையாக பாதிக்கிறாங்க. இப்ப இது சம்பந்தமாக நாங்க வந்து மெடா பண்ட் மீட்டிங்ல நாங்க சொல்றோம், தொழிற்சங்க சொல்றோம், இதனால பிரச்சனை இருக்குன்னு சொல்றோம். இந்த காதலை வாங்கி அந்த காதலை விட்டுட்டு இது போன்ற அந்த தொழிலாளர்கள் மன உளைச்சல் பணி செய்யக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படுதுன்னா எப்படி சரியா இருக்கும்? ஏற்கனவே ஒரு ஐஏஎஸ் இருந்தாரு, அவர்கிட்ட இது போன்ற பிரச்சனையை சொல்லும் போது காது கொடுத்து கேட்டு இந்த பயோமெட்ரிக் நிறுத்தி வச்சுட்டு போனாரு. இப்ப இருக்கிற ஐஏஎஸ் நாங்க சொன்னோம், ஆனா அவர் காது கொடுத்து கேட்டாரு, ஆனா நடைமுறையில நடக்கல, பிரச்சனை வந்துருச்சு. சிஐடிக்கு தெரியும் இதனுடைய பிரச்சனைகள், நாளை தொழில் அமைதி சீர்கேடும் சிஐடிக்கு தெரியும். நாங்க சொல்றோம், நாங்க சொல்றதை கேட்கல. எவ்வளவோ தொழிற்சங்கம் இருக்குது, எண்பத்தாறு சங்கம் பேச்சுவார்த்தைக்கு போச்சு. எந்த தொழிற்சங்கம் தொழிலாளிக்காக போராடுது? இன்னைக்கு தொழிலாளிக்காக போராடக்கூடிய ஒரே தொழிற்சங்கம் இன்னைக்கு சிஐடி தான். அப்படி ஒரு சிஐடி தொழிற்சங்கத்துல ஒரு கடிதம் வருதுன்னா அந்த கடிதம் மீது நடவடிக்கை எடுக்கணுமா நம்ம? எட்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வேலை, அது சட்டத்துக்கு விரோதமான ஒரு விஷயம். இது சம்பந்தமாக இந்த மேலாண் இயக்குனர் கடிதம் கொடுத்து பேசணும். சட்டப்படி நாங்க வந்து எட்டு மணி நேரம் ஆக்கணும்னு சொன்னாரு. எங்க செஞ்சாரு? இது வரைக்கும் எந்த பேருந்தையும் பன்னிரெண்டு மணி நேரம் எட்டு மணி நேரம் மாத்தல. ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ண ஒரு தொழிலாளி அவர் வண்டிய ஜெனரல் ஷிஃப்ட் ஆகுறாங்க. கண்ட்ரோலரு நீ அந்த வண்டி தான் செய்யணும்ன்றான். அப்ப அவனை சாகடிக்கிறது சமம். இன்னைக்கு மாநகர் போக்குவரத்து கழகத்துல மெடா ஃபண்ட் என்ற திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வரும்போது சராசரியாக நம்ம மாநகர போக்குவரத்து எட்டு தொழிலாளி இறந்து கொண்டு இருக்கிறார்கள் அன்னைக்கு கணக்கு. இன்னைக்கு வந்து மெடா ஃபண்ட் கூட்டம் மாதம் மாதம் நடக்குது. இறந்து போன தொழிலாளி குடும்பத்துக்கு பணம் கொடுத்துட்டு இருக்கிறோம். அஞ்சு லட்சம் டியூட்டியில இறந்தாருன்னா பத்து லட்சம் கொடுக்குறோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபண்டுல இருபத்தி நாலு பேர் வந்து கொடுக்க வேண்டியிருக்கு, பணம் இல்லை. அப்போ இறப்பின் விகிதம் என்பது அதிகரித்துக் கொண்டிருக்குது போக்குவரத்துல, மாநகரத்துல. அப்போ இதெல்லாம் நம்ம மேலாண் இயக்குனர் சொல்றோம். சாகரா தொழிலாளி சாகுறான். எட்டு பேர் பன்னெண்டு பேர் சாகுது செத்துட்டு கொண்டு இருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது நீங்க எட்டு மணி நேரம் வேலை பன்னிரெண்டு மணி நேரம் வேலையாக்குனா எப்படி அந்த தொழிலாளி வந்து உயிரோட வாழ முடியும்? உயிரோட விளையாடாதீங்க, இந்த ஷிப்டை மாத்துங்கன்னா இப்ப பைபாஸ் சர்ஜரி பண்ணவருக்கு ஜெனரல் ஷிப்ட் போகணும். இப்ப இதெல்லாம் எந்த வகையும் சரியில்லை. இப்போ ஜெனரல் ஷிப்டுக்கு ஏத்த மாதிரி அலுவலகத்துல கேஷ் அண்ட் டிக்கெட்ல அவங்க ஷிப்டை மாத்துறாங்க. எப்படி இருக்கு பாருங்க. நம்ம கிட்ட சொல்றாரு சட்டப்படி வேலை வாங்குறோம்னு சொன்னாரு. ஆனா அவங்க அதுக்கேற்ற மாதிரி பதினொன்னு டு ஏழு ஷிப்ட் மாத்துறாங்க. இதெல்லாம் எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இப்ப அந்த அடிப்படையில வந்து மாநகர போக்குவரத்து கழகத்துல இது போன்ற பிரச்சனைகளை சிஐடி வந்து நாங்க வந்து தொடர்ந்து கடிதம் மூலமா சொல்லுவோம், கொடுப்போம். இப்ப இன்னைக்கு போராட்டத்தை கேட்டுக்கு வெளியே நடத்துறோம். எங்களுடைய பிரச்சனைகளை தீராவிட்டால் எங்க போராட்டம் கேட்டுக்கு வெளியே இல்ல, கேட்டுக்கு உள்ள என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக மாநகர போக்குவரத்து கழக நிர்வாக அதிகாரிகளுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இதே மாநகர போக்குவரத்து தலைமையகத்தில் என்ன நடந்தது என்பதை மீண்டும் நீங்க ஆய்வு செய்யுங்க. அது போன்ற ஒரு போராட்டத்தை சிஐடியு நடத்த வேண்டும் என்று விரும்பினால் அதற்கு சிஐடியு தயார் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பங்கெடுத்த அனைத்து தோழர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.